السلام عليكم ورحمة الله وبركاته.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கமாகிய இஸ்லாத்திலே நாமெல்லாம் இணைந்து அதை நமது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் சொர்க்கத்திலே நாம் பிரவேசிப்பதற்கும் உண்டான மிகப்பெரிய ஒரு பணியிலே இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், குல்லு நப்சின் தாயிக்கத்தல் மவுத் இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே தீரும், இன்னும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்களுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான்.
அந்த இறுதி நாளிலே மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபமன் சூசிச வ அன்சாரி ஃபசூசிச வ அனநாரி வ உதுஹில் ஜன்னத்த ஃபகத் ஃபாஸ். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திலே பிரவேசிக்குமாறு செய்யப்படுகின்றாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். வமல் ஹயாத்த துன்யா இல்லா மத்தாவுல் கூரூர், இவ்வுலகம் மயக்கக்கூடிய ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதை தவிர வேறொன்றும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில்தான் நமக்கு முழுமையான கூலி கொடுக்கப்படும் என்பதை நினைவூட்டுகின்றார். மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், யா யுன்னாஸ், மனிதர்களே, இன்ன வாதல்லாஹ் ஹக், நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு இணை வைக்காமல் யார் அவனை வணங்கி இந்த உலக வாழ்க்கையை இந்த மூழ்கி விடாமல் இந்த உலக வாழ்க்கையை புறந்தள்ளி மறுமைக்காக தங்களது வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வாக்களித்த அந்த வாக்குறுதி பரிபூர்ணமாக்கப்படும். ஃபலா தக்குருன்னக்குமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றார். பொதுவாக ஒரு காரியத்துக்கு நாம் செல்லும் பொழுது அதில் உறுதி குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் சில கவன சிதறல்கள் நமக்கு ஏற்பட்டுவிடும். இப்போ நம்ம ரொம்ப மிக முக்கியமான ஒரு பணிக்கு போகிறதா இருந்தால் நமக்கு அதுக்கு நம்மளை கவனம் திசை திருப்பதற்கு என்ன நடந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், கவனம் திசை திரும்பாது. நம்மளுடைய இலக்கு எங்கே நம்ம போகணும், என்ன வேலைக்காக போய்கிட்டு இருக்கோம் என்பது நமக்கு நல்லா தெரியும். உதாரணமாக இன்டர்வியூக்கு ஒரு ஆள் போய்கிட்டு இருக்கா, லேட்டாகி போச்சு, அவர் ரோட்டில் எங்கேயும் கூட்டமாக நிற்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? பார்க்க மாட்டார். என்ன கூட்டமாக இருந்துட்டு போட்டோம், என் பொழப்ப நான் பார்க்கணுன்ட்டு சொல்லுவார், ஓடிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி தான் மறுமையை இலக்காக வைத்து ஓடக்கூடிய நாம் இந்த உலகத்தில் நம்மை கவனச்சிதறல்களை ஏற்படுத்துவதற்காக சைத்தான் பல வேலைகள் நமக்கு செய்வான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற்றி விட வேண்டாம், ஏமாற்றி விட வேண்டாம். அது யார் உங்களை ஏமாற்றுவா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை கூறுகின்றான், வலா யக்குருன்னக்கும் பில்லாஹில் குரூர், இன்னும் ஏமாற்றுபவனாக ஏமாற்றுக்காரன் உங்களை அல்லாஹ் விட்டும் ஏமாற்றி விட வேண்டாம். அல்லாஹ் விட்டும் சொன்னால் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை விட்டும், அல்லாஹ் நமக்கு எதை வாக்களித்து தருவதாக சொன்னானோ அந்த நினைவை விட்டும் நம்மை ஏமாற்றி விட வேண்டாம். அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஏமாற்றுபவன் என்று சொல்லக்கூடியது யார் சொல்கிறான்? சைத்தான் சொல்கிறான். அப்போ சைத்தான் விஷயத்தில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு வசனத்தில் அடுத்து சொல்கிறான். இன்ன சைத்தான் லக்கும் அதுவும், நிச்சயமாக சைத்தான் உங்களுடைய எதிரியாக இருக்கின்றான், பகைவன் அவன் உங்களுக்கு. எனவே ஃபத்தஹிது அதுவா, நீங்களும் அவனை பகைவனாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னமா எது ஹிஸ்பு லி யகூனு மின் அஸ்ஹாபி சயீர், நிச்சயமாக அவன் அழைப்பதெல்லாம் கொழுந்து விட்டு எரியும் நரகத்திற்காகத்தான். ஆனால் சைத்தான் நம்மளை கூப்பிடும்போது என்ன சொல்லி கூப்பிட மாட்டான்? நரகத்துக்கு போவோம் வாங்கன்னு கூப்பிட மாட்டான்.
சைத்தானுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரமே என்ன அப்படின்னு சொன்னால், எந்த தவறையும் நிரந்தரமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு உண்டாக்காமல் தற்காலிகமாக செய்யுமாறு நமக்கு அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவான். அதில் போய் மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால் சூதாட்டம் மாதிரி தான். ஏமாந்ததை விட்டதை எடுக்க விட்டதை எடுக்க சொத்தெல்லாம் போயிருமே, கடைசி தற்கொலை பண்ணி செத்து போவான். வட்டி மாதிரி தான், சூதாட்டம் மாதிரி தான் சைத்தான் சொல்வதெல்லாம். நம்மளை ஒரு தடவை தவறு பண்ண வைப்பான், அல்லாஹ்வோட நினைவிலிருந்து ஒரு தடவை தவறு செய்ய வைப்பான். அந்த தவறை மீண்டும் நினைவூட்டி நினைவூட்டி அதை சுகம் காண வைத்து அதிலேயே மூழ்கடித்து விடுவான். அவ்வாறு மூழ்கும் பொழுது நாம் மறப்பது எதை? அல்லாஹ்வின் திக்கரை, அல்லாஹ்வினுடைய உபதேசத்தை, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை மறந்து விடுவான். சைத்தான் நம்மளை ஒரு தடவை தான் அந்த காரியத்தை செய்ய வைப்பான். அதாவது நீ குடிக்கிறவங்களாக இருக்கட்டும் அல்ல புகைக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே விளையாட்டாக தான் ஆரம்பத்தை தொடங்கியிருப்பாங்க. அப்போ சின்ன அளவு தான் அவங்க தொட்டிருப்பாங்க. ஒரு நேரம் வரும்பொழுது என்ன செஞ்சிருவாங்க, குடிக்கிறது காசு இல்லைன்னா மனைவியினுடைய அந்த கழுத்தில் அடக்க செயினை கூட என்ன செய்கிறாங்க, பறித்து அடித்து துன்புறுத்தி குடிக்கக்கூடிய அளவுக்கு மாறிடுதான். நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்திருப்பான், யாரோ ஒருத்தன் கொஞ்சம் குடி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஊற்றி கொடுத்துருப்பான். அதுதான் காரணம். அந்த கொஞ்சமாக எடுத்துக்கொண்டது தான் அவனுடைய குடும்பமே நாசமாவதற்கு காரணமாயிடும். அதுபோல் உலக விஷயங்களில் ஜமாத்து தவறு விடுவதாக இருக்கட்டும், அல்ல முக்கியமான வேலைகளாக இருந்துட்டு தொழுகையை நம்ம பிற்படுத்திட்டு நான் கடைசியில் தொழுகையை விடக்கூடிய மக்கள், தொடர்ந்து தொழக்கூடியவங்களாம் கடைசியில் எப்படி ஆகிட்டாங்க தெரியுமா? தொழுகை விடக்கூடியவங்களாம் மாறி இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்குறோம். முதல்ல ஜமாத்தோடு தொழுதுகிட்டே இருப்பாங்க, அப்புறம் ஜமாத்துக்கு வர்றது கொஞ்சம் லேட்டாகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து தொழுவோம் அப்புறம் தொழுவோம்னு நினைப்பாங்க. கடைசியில் எப்படி ஆயிரும்னா தொழவே மாட்டேங்கிற சூழ்நிலைக்கு அவர் முடிவு எடுத்து விடுவார். பள்ளி பக்கம் போக மாட்டார். இதுக்கு முன்னால் இவரோட தொழுது கொண்டவங்க யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள கண்டா இவர் என்ன செய்வார், மறைந்து கொள்வார், தொலை கூப்பிட்டுருவாங்க. இவர் யாராக இருந்தவர்? பள்ளியே கதி என்று இருந்தவர். நீ நம்மளுமே கொஞ்சம் அலசினோம்னா அது மாதிரி நமக்கும் கிடைக்கும். இவங்களெல்லாம் முதல்ல செய்த தவறு என்ன செய்ய தான், முதல்ல தொழுகை பிற்படுத்தினது தான். கடைசியில் எல்லாமே அவங்கள விட்டு போயிடும். அப்போ சைத்தானுடைய கைங்காரியம், அவனுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி என்னன்னு சொன்னால், முதலில் சிறிய ஒரு சுகத்தை நமக்கு காட்டிட்டு அதிலிருந்து நம்மை தடுமாற செய்து விடுவான். அப்போ அல்லாஹ் வாக்களிக்க நமக்கு என்ன தெரியுமா? ரெண்டு விஷயம். இந்த உலகம் உங்களுக்கு அற்பமானது, மறுமை தான் நிரந்தரமானதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான கூலி எங்கே தரப்போகிறேன், மறுமையெல்லாம் தரப்போகின்றேன் அப்படிங்கிற. ஏன் தெரியுமா? இங்கே முழுமையான கூலியை தர முடியாது அல்லாவால். அல்லாவால் தர முடியாதுன்னா அல்லாஹ்வுடைய பலகீன காரணம் இல்லை, நமக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் முழுமையான கூலியை தந்துட்டா திடீர்னு ஒரு நாள் மௌத்தாயிரம்ல, எப்படி அனுபவிப்போம்? அப்போ அல்லாஹ்வுடைய முழுமையான கூலி நமக்கு கிடைக்கணும்னா முதல்ல நம்மகிட்ட என்ன இருக்கக்கூடாது? மவுத்து இருக்கக்கூடாது.
அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், கவனிக்க வேண்டிய இடமும் இதுதான். அல்ல அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களை மறுமையில் தான் கூலி முழுமையாக தரப்போகிறேன். இங்கே முழுமையாக தரமாட்டேங்கிறான்ல. ஏன் இங்கே தரவும் முடியாது? தந்தால் நம்மளால் அனுபவிக்க முடியாது. ஏன்? இந்த உலகம் நம்மை அதை அனுபவிக்க விடாது. அதோடு மட்டும் இல்லாமல் மரணித்து விடுவோம். நாம் மரணத்திற்குட்பட்ட வாழ்க்கையில் இங்கே இருக்கிறோம். அதனால தான் அல்லாஹ் என்ன குல்லு நப்சும் தாய்கத்தில் மௌத்துன்னு தொடங்குறான். எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுகித்தே தீரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இறந்துருவீங்க, அது அப்புறம் மரணம் அடைஞ்சிட்டா எல்லாமே முடிஞ்சது என்று யார் சொல்வா? காபிர்கள் சொல்லுவாங்க. முஸ்லீமை பொறுத்தவரை மரணம் என்னது? ரூகு அவனோட உடம்புலேருந்து பிரிக்கப்பட்டு அப்போ மன்னர வாழ்க்கைக்குள்ளே போனோன்னு மிருகம் திரும்ப தரப்படுது. அப்போ உண்மையில் மரணிச்சாருனாட்டா மரணிக்கலை, சற்று நேரம் நம்மகிட்ட உடம்புலேருந்து ஆன்மா வெளியேறிச்சு, அவ்வளோதான். மீண்டும் தரப்படுகிறது, மீண்டும் தரப்படுகிறது. மலக்குல் மௌத்து வந்து பேசுனதுக்கு அப்புறம் ரூ வாங்கிட்டு போனதுக்கப்புறம் முன்கர் நக்கீர் வரும்போது நம்ம கேட்குற பதில் சொல்கிறோமே, பேசுகிறோமே, குழியில் அடக்கப்பட்ட நாம் எழுந்திருக்கிறோமே, நம்ம செய்த அமல்களை பார்த்தா என்னென்னு கேட்குறோமே, அந்த அந்த மன்னரை வாழ்க்கையை பற்றி கேட்குறோமே, கை கிடைச்ச செய்தியை மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோமே, அந்த வானவர்கள்ட்ட அனுமதி கேட்குறோமே. அப்போ அதுக்கு நம்ம எங்கே தான் இருக்கிற? மண்ணுக்குள்ளே உயிரோடு தான் இருக்கிறோம். மண்ணுக்குள்ளேன்னு சொல்கிறத விட அது எப்படி கொண்டு வந்துடும்னு சொன்னால் அது வந்து ஃபர்சக், திரைமறைவு வாழ்க்கை. எரிச்சாலும் அது நடக்கும், புதைச்சாலும் நடக்கும், வானத்தில் போய் அவன் செதறி கீழே பூமிக்கு உடம்பே வரலனாலும் நடக்கும், கடலுக்குள்ளே மூழ்கி மீனுக்கு இரையாயிட்டாலும் உனக்கு அது ஃபர்சக் உண்டு. ஃபர்சக் என்பது இந்த மண்ணுலைக்கு மேலே இருக்க மனிதர்கள் அறிவுக்கு அப்பாற்பட்டது. இதுதான் ஃபர்சக். நான் கபரு மண்ணறை வாழ்க்கை, மன்னர் வாழ்க்கை நம்ம எப்படி சுருக்கிட்டோம்னு சொன்னாத ஏதோ முஸ்லீம்களுக்கு அடக்கின முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கொண்டு வந்தோம். இல்லை, எல்லா மனிதர்களுக்கும் ஃபர்சக் இருக்குது. யாருக்கு கிடையாது? ஷஹீதுக்கு மட்டும் கிடையாது. ஷஹீதுக்கு மட்டும்தான் ஃபர்சக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திரைவரவு வாழ்க்கை கிடையாது. அவங்க மரணித்த உடனே நேரடியாக சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லப்படுவாங்க. மீண்டும் இரண்டாவது சூர் ஊதப்பட்ட உடனே மகசருக்கு உண்ணி வந்து நிறுத்த கொண்டுவாங்க. அப்ப எந்த நிலையில் மரணிச்சாங்களோ, எந்த நிலையில் அவங்க உடல் அவங்களுக்கு அடக்கப்பட்டுச்சோ அதே இரத்த காயங்களோட ரத்தம் வழிய வழியே வந்து நிற்பார்கள். உதாரணமாக அல்லாஹ் ஒருத்தர் 2 முறை சொன்னாங்க, யார் ஹஜ்ஜுக்கு அந்த நிய்யத்தோடு இஹ்ராம் அணிந்த நிலையில் மரணித்து விடுகின்றாரோ அவர் மறுமை நாளில் எழுப்பப்படும் பொழுது அந்த இஹ்ராமுடன் அந்த ஆடையுடன் அவர் தல்பியா கூறியவராக பரட்டை தலையோடு அப்படியே அப்படியே முடியெல்லாம் விரிஞ்சு கிடக்கும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைட் எங்கே வருவார்? கௌபத்துல்லாவுக்கு போகல, மினாவுக்கு போகல, மகசருக்கு வந்து நிற்பார். அதே மாதிரி ஷஹீது அவர் கடுமையான முறையில் நிறைய சகாபாக்கள் பார்த்துருக்கோம். 70 காயம் 80 காயம் வெட்டுப்பட்டிருக்கு, அவர் உடம்பு சிதறடிக்கப்பட்டிருக்குன்னு அவர்களெல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு மறுமை நாளில் அத்தனை காயங்களோடும் அந்த காயங்களில் இரத்த ஒளியும் நிலையிலேயே மகசரில் வந்து நிற்பாங்க.
இது நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். யார் யாருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதோ அவர்களை பாக்கியம் கிடைக்காத, அந்த பாக்கியம் கிடைக்காத நாம் மகசரில் பார்க்கத்தான் போகிறோம். அப்போ நல்லா விளங்கிக்கிடுங்க, ஃபர்சக் என்பது எல்லாருக்கும் உண்டு. அதனால் அந்த இடத்துல நாம் நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னால், ஃபர்சக்குக்கு உதாரணமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு செய்வாங்கன்னு சொன்னால், அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க தான், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கபர்ஸ்தானுக்கு போனால் ஒரு குறிப்பிட்ட கபர்களை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அப்போ நம்ம ஒரு கபரை பார்த்து அழுதா என்ன அர்த்தமாக இருக்கும்? நம்ம தாய் தான் அடக்குனதாக இருக்கும். அவங்க கபர்ஸ்தானுக்கு போனால் எதாவது ஒரு கபர்ஸ்தானை பார்த்து கபருங்கிற அடிப்படையில் பார்த்து அழுவாங்க. இப்போ மற்ற சஹாபாக்கள் கேட்பாங்க, நீங்கள் எப்போ வந்தாலும் எங்கிட்டாவது ஒரு கபர்ஸ்தான் பக்கத்தில் வந்து ஒரு அடக்கத்தலத்தில் நின்றுக்கிட்டு கண்ணீர் வடிக்கிறீங்களே, உங்களை அடக்க முடியாத அழுகிறீங்களே, என்ன காரணம் கேட்டதுக்கு, இது சாதாரண மடம் இல்லைப்பா, இது சாதாரண மடம் இல்லை. இதுக்குள்ளே நாம் இருக்கும்போது அது நிம்மதியாக நம்ம இருந்தோம்னு சொன்னால் நமக்கு மறுமையில் வெற்றி. இதுக்குள்ளே நாம் இருக்கும்போது அதாபுல இருந்தோம்னு சொன்னால் மறுமையில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அதனால் இந்த மன்னரை, இந்த குழி இருக்க, வெட்டப்பட்ட அந்த குழி இருக்க, மூடப்பட்ட அந்த குழி இருக்க, இது யாருக்கு நிம்மதியான இடமாக அமைகிறதோ அவர் தான் உண்மையில் வெற்றி பெற்றவர். என்னுடைய நிலை என்னவாகுமோ என்று நான் பதறுகிறேன். நாங்கள் யார் இவங்க? சுபச்செய்தி, சோனத்திற்கு சுபச்செய்தி கூறப்பட்ட மூன்றாவது நபர். பாருங்க அவங்க நிலைமையை. சொர்க்கம் உறுதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லப்பட்ட 10 நபர்களில் மூன்றாவது மனிதர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க நிலைமை எப்படி இருக்குது, என்ன நிலைமை என்னமோன்னு பயப்படுறாங்க. அப்போ என்ன, அந்த கபருடைய அந்த விஷயத்தை பார்க்குறாங்க. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் கபரை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, எனக்கு காட்டப்பட்ட காட்சிகளிலேயே மிகவும் கொடூரமான ஒரு காட்சி, எனக்கு காட்டப்பட்ட இடங்களிலேயே கடுமையான ஒரு இடம் எது தெரியுமா? கபர் தான். அங்கே நடக்கக்கூடிய வேதனை அல்லாஹ் எனக்கு காண்பிச்சான், என்னால் அதை பார்க்கக்கூடிய எனக்கு சக்தி இல்லை, நான் அதிர்ந்து விட்டேன், நடுநடுங்கிட்டேன் என்று சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. அல்லாஹ்வோட தூதரோட நேரடியாக அருகிலேயே இருந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் செய்த உபதேசமெல்லாம் மறுமையைத்தான் உங்களுக்கு தங்குமிடமாகவும் வெற்றிக்களமாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான், அதற்காக பாடுபடுங்கள். நாங்கள் இன்றைக்கி நாம் ஃபெயிலான இடம், நம்ம மிஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, மறுமையை மறந்து விட்டு இந்த உலகத்துக்காக நம்ம என்ன செய்கிறோம், எந்த ரிஸ்க்குனாலும். உதாரணமாக இப்போ தான் ஸ்கூல் ஓப்பன் ஒரு 4 நாள் ஆச்சு. நம்ம பிள்ளைகளுக்கு +2 முடித்த பிள்ளைகளுக்கு எந்த காலேஜில் சேரா, சின்ன அட்மிஷன் போட புது பிள்ளைகளுக்கு, குட்டி பிள்ளைகளுக்கு நர்சரியில் எந்த ஸ்கூலில் ஒன்று சேர்க்க, எது சேர்த்தா என் பிள்ளைக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும் என்று யோசிக்க தெரிந்த பெற்றோர்களுக்கு, என் குழந்தை நான் மௌத்தாயிட்டா எனக்கு துவா செய்யக்கூடிய சாலிகான குழந்தைய வரணுமே, நாம் எனக்கு அப்புறம் என் குழந்தை இந்த உலகத்தில் கஷ்டப்படாமல் அல்லாஹ் நினைவு விட்டு போயிடாமல் சைத்தானுடைய அந்த தூண்டுதலுக்கு ஆளாகாமல் இருக்கணுமே, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த குழந்தைக்கு எந்த பெற்றோராக, முஸ்லீம் பெற்றோரை, குறிப்பாக ஏகத்துவம் பேசுகிறவங்கள்ட்டே அந்த எண்ணம் இல்லை. இதுதான் கொடுமை.
ஏகத்துவம் பேசக்கூடிய மக்கள்கிட்டயே இந்த எண்ணம் மங்கிக்கிட்டே வருது. என்னதான் பள்ளியில் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது நல்லா பேசினாலும் குடும்பத்துக்குள்ளே போனால் அவங்க வேறு ஆளாக மாறிடுதாங்க. அவங்களும் இந்த உலக வாழ்க்கை தான் சதம் என்று நிறைவேறாங்க. அதுதான் சொல்ல, இங்கே நிரந்தரமாக இருக்க மாட்டப்பா, நீ என்ன செய்ய போகிற, ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருவ, உன்னுடைய ஆத்மா மரணத்தை சுவைக்கும், அதுக்கப்புறம் மீண்டும் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு விடுவாய். மீண்டும் நீ திரும்ப வரும் பொழுது நீ எதையெல்லாம் எனக்கு எனக்கு என்று சேர்த்தாயோ அந்த குடும்பம் பொருளாதாரத்தையும் நீ அடைய முடியாது, நீ அருகில் இருக்க மாட்ட, நீ அதை விட்டு பிரித்தெடுக்கப்படுவ. உன்னுடைய உடம்பிலிருந்து மட்டும் ஆன்மா பிரிக்கப்படலை, இந்த உலகிலிருந்து, உறவுகளிலிருந்து, செல்வங்களிலிருந்து, அத்தனை இன்ப துன்பங்களிலிருந்து நீ பிரித்தெடுக்கப்பட்டு தனியாக ஒரு வாழ்க்கைக்கு நீ அனுப்பப்பட போகின்றாய். அதற்கு நீ என்ன சேர்த்து வச்சிருக்கிற? அல்லாஹ்வோட தூதர் ஒவ்வொரு நேரமும் அந்த மக்களுக்கு நினைவூட்டுதெல்லாம் இதைத்தான் நினைவூட்டியிருக்கிறாங்க. அதனால தான் சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது எப்படி ஒரு சஹாபா சொல்கிறார் பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அனுபவிப்பேன், ஆனால் மரணம் வந்துருச்சுன்னு சொன்னால் நான் என்ன செய்ய மாட்டேன், வருத்தப்பட மாட்டேன். அந்த மரணத்தை எவ்வாறு எதிர்கொள்ளணும், நான் என்ன தயாராகணும் என்பதில் நான் உறுதியாக இருக்கேன். அப்போ ரெண்டையும் பிரித்து வச்சுருக்கிறாங்க. நாம் உலகத்தை விரும்புனா மரணத்துக்கு பயப்படுதோம், மரணத்துக்கு பயப்படலைன்னா வேற மாதிரி ஆகப்படுறோம். அப்போ சஹாபாக்களை போனால் இந்த அதுக்கு இன்னொரு சஹாபி சொல்லக்கூடிய பாருங்க, எனக்கு மரணம் ஒரு 10 நாள் கழிச்சு நான் தெரிஞ்சாலும் சரி, நான் மனைவி இல்லாமல் கூட இருக்க மாட்டேன், ஒரு திருமணம் முடிஞ்சு அவரோட சந்தோஷமாக இருப்பேன். மரணம் வர்றப்ப வரட்டுமே, இருக்குதே நல்லா இருப்பேன், மரணம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வேன், அந்த மரணத்துக்கு நான் என்ன செய்கிறேன்னு நான் பார்த்துக்கிடுவேன். ரெண்டை பிரிக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையும் மரணம் வந்தால் நம்ம எதை கொண்டு போகும்போது ரெண்டும் என்ன செய்கிறாங்க, பிரித்து வைக்கின்றார்கள். அதனால தான் அவங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைச்ச அத்தனை விஷயங்களையுமே மறுமைக்காக பயன்படுத்தக்கூடியதாக மாற்றிவிட்டார்கள். நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் நம்ம இந்த மனைவி மக்கள் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்கள நிறைய பேருக்கு பாரமாக இருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே நாம் இறந்துட்டால் நமக்காக அதிகமாக துக்கப்படுறவங்க, அதிகமாக பிரார்த்திக்கிறவங்க யார் தான்? மனைவியும் மக்களும் தான். அப்போ உண்மையிலேயே நம்ம மரணிக்கும் பொழுது உளமாற நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய மனைவியாகவும் மக்களாகவும் அவரை வைத்திருக்கின்றோமா? மார்க்கத்தை சொல்லி அவர்களிடத்தில் நாம் உண்மையிலேயே பிரார்த்திக்கக்கூடிய அளவுக்கு உண்மையாக நடந்திருக்கின்றோமா? எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, என்ன தெரியுமா, எதையெல்லாம் பாருங்க மறுமைக்கு நமக்கு பயன்பெறும்னு சொல்கிறாங்க பாருங்க. ஒரு சில பேர் இங்கே ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க நண்பர்கள். அப்படி நெருக்கமாக இருக்கும் பொழுது அதில் ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, நரகத்துக்கு போயிடுவாங்க. இங்கே இருக்கும்போது சந்தோஷமாக இருப்பாங்க. அதில் ஒரு சில பேர் நரகத்துக்கு போயிடுவாங்க, ஒரு சில பேர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சொர்க்கத்துக்கு போன உடனே அந்த சகோதரர் தேடுவான். எங்கே தெரியுமா, அவனுடைய நண்பன் இங்கே இருக்கிறான்னா சொர்க்கத்தை தேடுவான். தேடிட்டு அல்லா இடத்துல கேட்குறான், சொர்க்கத்தில் இருக்கிறான் இல்லையா, அல்லா இடத்துல கேட்கான், எங்கே என்னுடைய ரஃபீக் எங்கே, என் சதிக் எங்கே, அவனை காங்கலையே, ஐன அவனை எங்கே எங்கே இருக்கா எங்கே இருக்கான்னு இருக்கும்போது அப்போ அவனுக்கு செய்தி சொல்லப்படும், அவன் ஃபினார், அவன் எங்கே இருக்கிறான், நரகத்தில் இருக்கிறான்னு சொன்ன உடனே அவனை அமர்ந்து கொண்டு அங்கேயே அல்லாஹ்விடத்தில், யார் சொர்க்கத்திலேயே அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் என் நண்பன் சொர்க்கத்துக்கு வந்து என் கூட என்ன செய்யணும், நான் பூமியில் இருந்த மாதிரி என் கூட இருக்கணும், அல்லாஹ்விட்ட மன்றாடுவானான். இப்போ அல்லாஹ் வந்து என்ன செய்வான், சிரித்து முகமாக. இதுக்கெல்லாம் என்ன இருக்கக்கூடாது, சிறுக்கு இருக்கக்கூடாது, அமானித மோசடி இருக்கக்கூடாது, அடுத்தவங்க முதல்ல தின்றுக்கக்கூடாது, அடுத்தவங்க சபிச்சிருக்கக்கூடாது. யதார்த்தமாக இந்த உலகத்தில் சில தவறுகள் செய்து அதனால் அங்கே போயிட்டார், அவர் நரகத்துக்கு போயிட்டார். அந்த மனிதனுக்கு தான் அந்த நிலைமை, சிற்கூச்சனுக்கு இல்லை. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், இவருடைய நண்பனை நீங்கள் என்ன செய்யுங்க, சொர்க்க நரகத்திலிருந்து விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி நரக காவலாளிகளுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான். அவனை மீட்டு கொண்டு வந்து சொர்க்கத்தில் ஒப்படைக்கப்படும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற சரியான செய்தியாக இருக்குது. அப்போ பாருங்க, நட்பு கூட எப்படி நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுத்துக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுக்கு தான் சொன்னாங்க, இந்த சம்பவமெல்லாம் எப்போ தெரியுமா நடக்கும், எந்த மாதிரி நண்பனாக இருந்தால் தெரியும். ஒரு பாட்டில் வாங்கி ரெண்டு பேரும் கிளாஸில் வச்சு குடிப்பானுங்களே, அவனுக்கு இதுக்கு இல்லை, சம்மந்தம் இல்லை. ரெண்டு பேரும் நல்ல மனிதராக இருந்தாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால் அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத சூழ்நிலையில் நரகத்துக்கு போயிருந்தான். அவனுக்காக இவன் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அவன் பிரார்த்தனை செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ் அவனுடைய கோரிக்கையை நிறைவு செய்கின்றான், அவன் சொர்க்கத்துக்கு கொண்டு வரான். அப்போ இந்த மனிதர்கள் யாரும் இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்க என்பது முக்கியமான விஷயம். அதுக்கு தான் அல்லாஹ் பொறுத்தவர் சொன்னாங்க, நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது நான்கு விஷயங்களை நீங்கள் என்ன செய்யுங்க, கருத்தில் கொள்ளுங்க. என்ன தெரியுமா, அவனை பார்த்தா அவனுக்கு என்ன ஞாபகம் வரணும், ஆபாசமும் அருவருப்பும் ஞாபகத்துக்கு வரக்கூடாது, மர்ம ஞாபகத்துக்கு வர வேண்டும். அவனுடன் அமர்ந்து எழும் பொழுது அவனுடன் அமர்வதற்கு முன்னால் இருந்ததை விட நீ எழும் பொழுது உன்னோட ஈமான நிலை அதிகரிச்சிருக்கணும். அப்போ என்ன, எப்போ அதிகரிக்கும்? ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பேசியிருக்கணும், அல்லாஹ்வை ரசூலை மார்க்கத்தை பேசியிருந்தால் அது நடக்கும். இதுதான் நம்ம கவனிக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் இது போல இன்னும் இரண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. நீ அவனோடு சேர்ந்து பழகுனா அல்லாஹ்வே அவன் நினைவூட்டக்கூடியவனாக அவனுக்கு இருக்கணும், அல்லாஹ்வை மறக்கக்கூடியவனாக இருக்கணும். இப்போ அல்லாஹ்வை மறக்கக்கூடிய செயல் எது? இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிச்சா அல்லாஹ் மறக்கடிக்கப்பட்டு விடுவான். அப்போ ரெண்டு வருஷம் என்ன தான் பேசியிருக்கிறாங்க, அல்லாஹ்வை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ இதுபோல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க என்று அல்லாஹ்வின் தூதர் நண்பர்களுக்கு கூட நான்கு இலக்கணங்களை வைத்தவர்களாக நம்ம சொல்லி தந்திருக்காங்கன்னு சொன்னால், இப்போ நாம் அதிலெல்லாம் கவனம் செலுத்தியிருக்கின்றோமா என்பதை நாம் பார்க்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மறுமைக்கு உண்டானதாக பலன் தரக்கூடியதாக ஆக்கியவர்களுக்காக கிருபை செய்ய வேணும். அதற்கான முழு முயற்சியையும் நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். முயற்சி செய்வது நம்புறத்தில் இருக்கிறது. அந்த முயற்சியில் குறை வைக்கக்கூடாது, இயன்ற அளவுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கேற்ற கூலியை தருவது அல்லாஹ்வின் புறத்தில் உள்ளது. எல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவீனர்களாக படைத்த நம்மை நிச்சயமாக பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வாக்களித்த ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நாம் மறுமையிலே இதுபோல அருகருகே அமரக்கூடிய சிறந்த நண்பர்களாகவும் சகோதரராக இருக்க வேண்டும் என்று நினைவுறுத்தியவனாகவும், மனைவி மக்களோடு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சுவன குடும்பங்களாக நாம் மாற வேண்டும் என்பதையும் எனக்கும் உங்களுக்கும் இந்த நன்னாளிலே நான் நசீத் செய்தவனாக முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.